திருச்சாட்டு உத்தவ விழாவை முன்னிட்டு இந்த மாபெரும் இன்னிசை நகைச்சுவை பாட்டு பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய விழாக்குழுவினர் மற்றும் பவளகுல பெருமக்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய விஜய் டிவி கலக்கப்போது யாரு புகழ் தூரன் கே ஆர் மஞ்சுநாதன் கலைக்குழுவின் சார்பாக இரு கரம் குப்பி வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி கைதட்டினா நல்லா இருக்கம்னு அர்த்தம் அவ்வளவுதான் நம்பி தட்டலாம் அங்க ஒருத்தர் சாப்பாடோட தட்டி தட்டு கீழே விழுந்துருச்சே சாப்பிட்டு தட்டலாம் நீங்கள் சாப்பிட்றவங்களை சாப்பிட்டுட்டே இருக்கலாம் நல்ல அருமையான ஒரு உணவு படைத்திருக்காங்க ஒரு சுவையான உணவு இந்த சாப்பாடு சாப்பிட்டோம்னா தூக்கம் நல்லா வரும் அதுக்கு நாங்கள் என்ன உங்கள்கிட்ட நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம்னா காற்று அடிக்கக்கூடாதுன்னு வேண்டுகோள் வைக்கிறோம் காற்று மட்டும் அப்படி காற்று சிலு சிலுன்னு அடிச்சிச்சுன்னா நல்லா தூங்குவீங்க நாங்கள் பெண் உட்காந்துருக்கணும் நல்ல ஒரு நல்ல மக்கள் அதனால தான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சுருக்காங்க நேற்று ஒரு ஊர்ல ஒண்டி விட்டு நடுவில் கம்பம் உண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டா ஆண்கள்லாம் அங்கிட்டு போ பெண்கள்லாம் அங்கிட்டு போ அந்த நேரம் பார்த்து புதுசாக கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தேன் பிரிச்சுட்டாங்க நீ இங்கிட்டு போ உன் மனைவி இங்கிட்டு போகட்டும் அவன் கடைசி வரைக்கும் பட்டி மன்றத்தை பார்க்கல பொண்டாட்டியை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான் அஞ்சு வருஷமா பண்ணுவான் துப்பத்தாண்டா கல்யாணம் பண்ணேன் இன்னைக்கு தாண்டா திருவிழாவுக்கு இருந்தேன் இப்போ நம்மளை தான் பார்க்கறாளா இப்போ வேற எவனும் பார்க்கறானா அப்படி பார்த்தபடியே உட்காந்துருந்தான் நான் ஒரு ஜோக்கு சொன்ன உடனே அந்த பிள்ளை அகஹான் கைதடிச்சு வா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டான் அப்படிலாம் இல்லாம நல்லா நிறைவா சந்தோஷமா உட்காந்துருக்கீங்க இதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சி இவ்வளவு ஒரு நல்ல ஒரு திடல் போன்ற மிகப்பெரிய இடத்துல எவ்வளவு செலவு பண்ணி பந்தல் போட்டு செலவு பண்ணி பண்றாங்க பாருங்க நபிகள் நாயகம் தான் சொல்லுவார் வைத்திருப்பதல்ல செல்வம் பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம் நாலு பேர் கொடுக்குற மனநிலை வரணும் சிலர்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்பான் பத்து பைசா அவனுக்கு கொடுக்க மாட்டான் அதுல என் சித்தப்பே ஒன்னா நம்பர் நம்ம சேலத்துல தான் கம்பெனி வச்சிருக்காரு இந்த கொரோனாவில் கம்பெனியெல்லாம் போட்டிட்டு சொந்த ஊருக்கு போய் சொல்லிட்டாங்க ஏன் சித்தப்பாவும் அந்த கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டு எங்க சொந்த ஊருக்கு வந்துட்டார் இந்த கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா வராது நாங்கள்ல இவரே காலையில அடுப்பை பத்த வைப்பாரு கபசுர குடிநீரை காய்ச்சுவாரு எங்க ஊர்ல நூறு பேருக்கு மட்டும் கொடுப்பாரு வந்து வீட்டுல படுத்துக்குருவாரு நான் கேட்டேன் சித்தப்பா கொரோனாவில் திருந்திட்டா நினைச்சேன் எல்லாருக்கும் கொடுக்கப்படாதான் நூறு பேருக்கு மட்டும் கொடுக்குறேன் அவர் என்னைய பார்த்து சொன்னாரு தம்பி இந்த நூறு பேரும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான் செத்துட்டான்னா என்ன பண்றேன் சொல்லி அந்த நூறு பேருக்கும் கொடுத்தா அந்த நூறு பேரும் பொழைச்சுக்கிட்டான் ஏன் சித்தப்பான் போயிட்டான் அதுல ஒரு டம்ளர் அந்த ஆள் குடிக்கல அவ்வளோ பெரிய இன்டர்நேஷனல் கஞ்சேன் ஆனால் நான் ரொம்ப தாராளமான ஆள் எங்கள் டீமுக்கே தெரியும் இவ்வளவு ஆர்வத்தில் சொல்றாங்கன்னா என்ன காரணம் பஸ்ஸுக்கு டிக்கெட் நான் எடுக்கிறேன் அவங்களை எடுத்துக்கிற சொல்லிட்டு என்ன அர்த்தம் வேற ஒன்றும் இல்லை வாழ்க்கையில் எல்லாமே இருக்கும் ஒரு நல்ல தலைப்பை கொடுத்துருக்காங்க அருமையான ஒரு தலைப்பு சொத்து பார்த்தா சொந்த பந்தமா குடும்பத்தில் மன மகிழ்ச்சி மன நிறைவை பெற காரணம் சொத்து பார்த்தா சொந்த பந்தமா பணம் பணம் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க சொத்து பார்த்தோன்னா பணம் சொந்த பந்தம்னா பாசம் உறவு காந்தி எல்லா நோட்லயும் ஒரே மாதிரி தான் சிரிக்கிறார் ஐம்பது ரூபா நோட்டா இருந்தாலும் சரி ஐநூறு ரூபா நோட்டா இருந்தாலும் சரி காந்தி எல்லா நோட்லயும் ஒரே மாதிரி தான் சிரிக்கிறார் வாங்குறவன் தான் நோட்டுக்கு தகுந்த மாதிரி சிரிக்கிறான் ஐம்பது ரூபாய் கொடுத்தா சிரிக்க மாட்டான் நூறு ரூபாய் கொடுத்தா சிரிக்க முயற்சி பண்றான் இருநூறு ரூபாய் கொடுத்தோம்னா கொஞ்சம் பல்லு தெரியற மாதிரி சிரிக்கிறான் ஐநூறு ரூபாய் கொடுத்தா கீழே விழுந்து உருண்டு சிரிக்கிறான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா சிரிக்க மாட்டான் என்ன செல்லாதுங்கிறான் அப்ப பணம் தான் அப்படின்னு பேசுறதுக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்க இல்ல உறவுதான் அப்படின்னு பேசுறதுக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்க அப்ப உறவு ஒரு குடும்பத்துல உறவு இருக்கு ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு பாட்டுல சொன்னான் காலபட்டி போடா வந்திருக்காங்க அன்பளிப்பு இல்ல சொந்த பந்தம் தான் சொல்லி ஐம்பது ரூபா கொடுத்திருக்காங்க சொத்து கொடுத்திருக்காங்க அது வந்து எப்படிங்கிறது வசூல் வர்றதை பொறுத்து தான் தீர்ப்பு ஆனா கொடுத்த உடனே போயிட்டாங்க நேற்று ஒரு ஆளு பட்டிமன்றம் ஆரம்பிச்சேன் முன்னாடி ஓடியாந்து ஏறிட்டான் மேலே மேலே ஏறி நூறு இந்தா இந்த அப்படின்னா திருப்பி அதே ஆள் பின்னாடி வர்றான் மறுபடியும் நூறு பேர் சொல்லவா வேணாம் வச்சுக்க வச்சுக்க மறுபடியும் ஒரு ஐம்பது ரூபா ஒரே ஆள் தான் அன்பளிப்பு கொடுத்தது இரநூத்தம்பது ரூபா கொடுத்தான் பட்டிமன்றம் முடிச்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க அந்த ஆள் மட்டும் போக மாட்டேன்ட்டான் தாண்டான் கேட்டேன் போதையில் எல்லா காசையும் கொடுத்துட்டேன் திருப்பி தந்துரு அப்படின்னா நான் என்னடா பண்றதுனே பத்து ரூபா எடுத்துக்கிட்டு இரநூத்தி நாற்பது கொடுத்துரு அப்படின்னு வாங்கிட்டு போயிட்டான் ஐயா வந்து நிறைவா உண்மையிலே ஐம்பது ரூபாய் என்பது பெரிதல்ல அவர்கள் பாராட்ட வேண்டும் என்று ஒரு மனதோடு எங்களை கொடுத்து தான் எங்களுக்கு மிகப்பெரிய சொத்தாக நாங்கள் கருதுகிறோம் ஆனால் சொத்தை கொடுத்து சொந்தத்துக்கு தீர்ப்பு சொன்ன சொன்னாங்க பாருங்க இதுதான் மிகப்பெரிய அந்த பவள கூட்டத்தோட வேலையை காட்டு வாழ்க்கையில மனுஷனுக்கு எல்லாமே நிறைவா கிடைக்குமா கிடைக்காதா போராட்டம் உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கும் இந்த கொரோனாவில் என் பொண்டாட்டி இட்லி சுட்டா என் மனைவி இட்லி சுட்டா ஏமா ஒரு இட்லி எத்தனை இட்லி சுடலாம் ஏழு இட்லி பன்னெண்டு இட்லி சட்டி பெரிய செட்டி இருக்கு அதுக்கு தக்கன குழி இருக்கத்தானே செய்யும் நாலு இட்லி தான் அதுக்கு மேலே சுட மாட்டேங்கிறா ஏன்டின்னு கேட்குறேன் நான் சமூக விட்டு மாவு ஊத்துறோம்னு ஒரு குழி விட்டு ஒரு குழி மாவு காக்கா சாம்பார் வச்சா சட்னி வச்சா உப்பும் இல்ல உரப்பும் இல்ல ஒரு மனுஷன் கோவம் வருமா வராதா விட்டா வராட்டிய ஏன் கொரோனாவுல பசு கிடையாது கோவிச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போக முடியாது அப்பதான் ஆம்பளைக்கே தைரியம் வரும் இப்ப ஓரமாக உட்காந்து போன்ல அழுதுகிட்டு இருந்தான் சரி அவள் அம்மா கிட்ட தான் அழுகுறா பசு கிடையாது அந்த அம்மாவும் வராதுன்னு நினைச்சு ஒரு அரை மணி நேரத்துல ஒரு வேன் வந்து நின்றான் தண்டன முட்டனமா நாலு பேர் இறங்கினா யாரா மகாராஜா நான் தான் மகாராஜா சாம்பார்ல உரப்புள்ள இல்ல சொன்னியா சொன்னேன் உனக்கு எந்த ருசியும் கொரோனா இருக்கும் வண்டியில் ஏத்திட்டு ஆஸ்பத்திரிக்கு போன போட்டு விட்டான் அங்கே போனா உளுந்த வடை கொடுக்கலாம் அவிச்ச முட்டை கொடுக்கறான் வாழ்க்கை அப்படி ஓடுச்சு ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம கொரோனா வந்துச்சே கொரோனாவில் பாதிக்கப்பட்டமே அப்படின்னு நம்ம மனசுல என்றதை விட இந்த கொரோனாவில் நம் குலதெய்வம் நம்மளை காப்பாற்றி வைத்திருக்கிறதே என்பதை நினைத்துத்தான் நாம் சந்தோஷப்பட வேண்டும் பாருங்க இந்த சின்ன சின்ன பசங்க எல்லாருமே ஒரே ஜாலியா இருக்கான் என்ன காரணம் இன்னைக்கு பள்ளிக்கூடத்தை கட்டடிச்சாச்சு அவனுக்கு சந்தோஷம் அதுல இருக்கான் கொஞ்சம் பேர் சோகத்துல இருக்கான் என்ன காரணம் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போக முடியலையே அப்படின்னு இந்த ஒன்றரை வருஷம் கொரோனாவுல ஸ்கூல் இல்ல எங்களை மாதிரி வாத்தியாரையெல்லாம் கொரோனாவில் பள்ளிக்கூடத்தை ஒற்றை அடிச்சு பெயிண்ட் அடிச்சு இவங்களை எல்லாம் பூங்கொத்து கொடுத்து வரவேற்க சொன்னாங்க நாங்கள்லாம் போய் காலையில எட்டு மணிக்கெல்லாம் பூங்கொத்தோட நிற்கிறோம் வந்தவன்ல ரெண்டு பேரும் சொல்றான் இந்த கொரோனாவில் யார் யாரோ சாப்பிட்றா அந்த வாத்தியாரி அவ்வளோ உழவுக்கு அப்படிங்கிறான் அதில் ஒருத்தன் சொல்றான் இவரில் எப்படி ஹெட் மாஸ்டர் போயிருப்பார் அப்படிங்கிறான் ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சந்தோஷங்கள் மகிழ்ச்சி இப்போ இங்கே வந்திருக்கீங்க என்ன நினைப்பீங்க சிலர் சாப்பிட்டு வந்து எங்களோட படிமட்டத்தை பார்க்குறீங்க சிலர் உறவுகளை பார்த்து புதுப்பித்துக் கொண்டு இருக்கிறீர்கள் வாங்க நல்லா இருக்கீங்களா பிள்ளை எப்படி பிள்ளை என்ன படிக்குது என்ன தொழில் பணியில் எப்படி இருக்கு இப்படி எல்லாரும் உறவாடி நம் உறவுகளை வளர்த்து கொள்வதற்காகத்தான் இப்படி ஒரு ஏற்பாடுகளை பண்ணியிருக்கிற விழாக்குழுவிற்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம் ஏன்னா இது மாதிரி ஏன்னா வேலை பழு வேலை அதிகமா இருக்கு பல வேலைகள்லாம் ஒவ்வொருத்தரும் ஓட்டமா ஓடிக்கிட்டு இருக்கோம் இதுக்கு இறைவனுக்காக ஒரு நாளை ஒதுக்கி அவருக்கான நாளை ஒதுக்கி அங்க எல்லாரும் வந்து உணவறிந்தி ஒருவரை ஒருவர் நலம்பு சாதிப்பதற்காகத்தான் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணிருக்காங்க அந்த இறைவன் யாரு அப்படின்னு சொன்னான் இறைவன் படைத்த உலகை உலக அவன் படைத்த உலகத்தை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாம் வடித்த சிலையில் இறைவன் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான் அந்த இத்தெய்வத்தை தெய்வமா பார்க்கணும் ஒரு காலத்தில் பைக்ல போறவன் கோயில் கோபுரத்தை கையை எடுத்து கும்பிட்டான் அதுக்கு தான் சொன்னாங்க கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொன்னார் என்ன பண்றான் பைக்கில் கோபுரத்தை கும்புற மாட்டான் கையில பைக்கை இங்க இங்கேருந்து மாரியம்மாக்கு சூடுறான் மாரியம்மா நான் அவசரமா பைக்கேன் கோயம்புத்தூர் போறேன் இவர் போய் உண்டியல் போட்டா லேட் ஆயிருமா இங்கேருந்து ஒரு ரூபாய் சுண்டி விடுறாரு மாரியம்மா இருந்தா ஒரு ரூபாய் எடுத்துக்க ரிட்டன்ல ஒரு சுண்டு மல்லாக்க மல்லாக்கப்படுத்துருக்காரு நெத்தில போய் ஒரு ரூபா ஒட்டுது தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும் தெய்வத்திற்காக ஒதுக்கக்கூடிய நேரத்தையும் செலவுகளையும் செய்தே ஆக வேண்டும் இதான் வாழ்க்கை அவன் கொடுத்த வாழ்க்கை அவள் கொடுத்த வாழ்க்கை இதை நம்ம வந்து மன நிம்மதியோடு இருக்கணும் இப்பவுமே நீங்க உட்கார்ந்து நல்லா சாப்பிட்டோம் இப்போ வந்து என்ன பண்ணணும் பட்டிமன்றத்தை ரசிக்கணும் இப்போ என்ன பண்ணணும் நதி வசூலுவாமே வந்துடும் ஆனா கடை பண்ணாமல் ஆஃப் பண்ணலையா அப்படி சந்தேகத்திலே உட்காந்துருந்தோம்னா ஒரு மன நிறைவு நிம்மதிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் அப்ப பல பேர் உட்கார்ந்துருக்காங்கல்ல இத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க நம்ம மேடையில் இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கோம் இத்தனை பேர் இந்த மத்தியான நேரத்தில் பன்னெண்டு பதினோரு மணிக்கு உட்காந்துருக்குற என்ன காரணம் ஒரே காரணம் தான் நம்ம இத்தனை பேர் மேடையில் இங்கே உட்காந்துருக்கமே என்ன காரணம் ஒரே காரணம் தான் அவங்க எல்லாம் காசை கொடுத்துட்டுமேனு உட்காந்துருக்காங்க நம்ம காசை குறையில்லாம வாங்கிட்டு போயிடணுமே உட்காந்து ஓட்டிக்கிட்டு சம்பந்தமானது ஒரு மனிதன் இந்த உலகத்திலே கருப்பை இல்லாமல் பிறக்க முடியாது ஒரு மனிதன் இந்த உலகத்திலே கருப்பை இல்லாமல் பிறக்க முடியாது இறைப்பை இல்லாமல் உண்ண முடியாது பணப்பை இல்லாமல் இந்த உலகத்துல வாழவே முடியாது அப்படின்னு சொல்றதுக்காக ரெண்டு பேர் வந்திருக்காங்க இதில் சொத்து பத்து தான் குடும்பத்தின் மகிழ்ச்சி மனநிறைவை கொடுக்கக்கூடியது என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்பகுதி ஆறு புகழ் சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ் கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ் ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ் பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வரக்கூடிய இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய உலக தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பட்டிமன்ற பேச்சாளராக வரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க நல்லது ஆஹா நாலு படத்துல நடிச்சிருக்கார் நாலு படத்துல நடிச்சிருக்காரு அருமையான படம் யாரா பாத்தியல அவர் நடித்த படத்தை ஓடலை அவ்வளவு ஒரு ராசியான அது ஓனர் மெரினா பீச்சிலே உட்காந்துருக்கான் என்னடா அங்கட்டி இவரை வச்சு எடுத்து அங்கே ஓடலை அங்க இவ்வளவு வெயிட்டாக நாளை வச்சு எடுத்தா எப்படி ரீலு சுத்தம் அப்படிங்கிறான் அவன் அப்படி மட்டும் கிடையாது மஞ்சுநாதன் விவசாயி மட்டுமல்ல பதினாறு மாடுகளை வச்சு பால் கறக்கக்கூடிய ஒரு பால்கார் தான் மஞ்சுநாதன் நைட் பட்டிமன்றம் வச்சோம்னா ஒரு மணிக்கு மேல எந்த மேடையிலும் உட்கார மாட்டார் ஏன்னா அவர் காலையில அஞ்சு பால் எல்லாம் பாலு ஆகணும் அப்படி தான் நேத்து முந்தா நாள் என்னப்பா நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் மாப்பிள்ள நல்லா இருக்கா மாப்பிள்ள பேசிக்கலாம் சித்தப்பா வந்து உப்பு பள்ளத்திலிருந்து அப்ப சித்தப்பா வந்து அவசியம் சொல்லியே ஆகணும் உங்க நிலைமை உட்காருங்க நீ இங்கிலீஷ் அப்படிச்சே இவன் சொல்ற கேக்குறீங்களே ரெண்டு நாளைக்கு முன்னாடி மாப்பிள்ள இப்படி இருக்கலாம் அஞ்சு மணிக்கு பால் கறக்கலாம்னு போய் கறக்க முயற்சி பண்ணிருக்காரு பாலே வரல என்னன்னு லைட்டை போட்டு பார்த்தா மாப்பிள்ள பசுமாடை விட்டு காலமாட்டில போய் நின்றுருக்கான் அப்படி ஒரு நல்ல மனுஷன் தூக்கத்துல அவனுக்கு எந்த நீங்க போன் அடிச்சாலும் எடுக்க மாட்டான் தூக்கத்துல அவன் மிஞ்ச முடியாது பக்கத்துல படுத்தவன் தூங்க முடியாது ஏன்னா அவன் ஃபோனை எடுத்து பேசலாம் ஏன்னா அவன் கரு ஜேஜிபி மண்ணளி போட்டு சகதியில் பதிஞ்சது மாதிரியே ஓட்டிக்கிட்டு இருப்பான் அப்ப நான் பக்கத்தில் உள்ளவன் தான் எடுத்து பேச முடியும் ஆனா இருந்தாலும் இன்று தமிழகத்திலே பட்டிமன்ற உலகத்திலே ஐம்பது குடும்பங்கள் வயிறார உணவர் இருந்துகிறோம் என்றால் இந்த மஞ்சநாதன் என்ற ஒரு மனிதனால்தான் ஐம்பது குடும்பத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார் நீங்கள் அவருக்கு நிகழ்ச்சிகளை கொடுக்கிறீர்கள் அவர் இன்று ஐம்பது குடும்பத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார் உண்மையிலே இவர் நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோடு வாழணும் நல்லா எல்லாரும் ஒரு தடவை கைதட்டுங்க பார்ப்போம் அந்த மனசு வரணும் ஏன்னா அந்த மனசு சிலருக்கெல்லாம் இருக்கிறதில்ல அவர் என்ன வாங்குறாரு என்ன கொடுக்குறாருன்னு எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்தா இருக்குப்பா அவளை வாங்கியிருக்கான் தான் இருந்தா எல்லோரும் வச்சுக்கன்னு போவார் சில நடுவர்லாம் இருக்கான்னுவோம் வாங்கி டவுசரில் உள்ள வச்சுட்டு வாங்குவா வச்சு நைட்டில் தானே நாங்கள் பெரும்பாலும் பட்டிமன்றம் பண்ணுவோம் உள்ளே இருந்தே கணக்கு பண்ணி ஒரு தாளா அப்படி எண்ணுவாங்க உள்ளே டவ்ஸர்லே எண்ணுவான் என்ன அப்படி சுருட்டி இந்தாங்க தான் இருக்குது பூவை பொண்ணான்னு நினச்சி வச்சுக்கோங்க அப்படின்னு அதை ஐநூறு ஆட்டையை போட்டு வச்சுக்கிடுவான் இப்படி ஒரு நடுவர் இருந்த ரூபா தாள் இருந்த நேரத்தில் பார்ட்டி தாளும் தாளா ஐநூறுரூவா தாளும் கலந்து கொடுத்துருக்காங்க இவன் ஐநூறுரூவா தாள என்னே உள்ளே எண்ணி ரூபா தாளா எண்ணி சுருட்டி என் கையில் கொடுத்தான் அப்படியே நானும் வாங்கிட்டு அடுத்த சோறில் பசி ஏறி போயிட்டேன் இப்போ எல்லாரும் போனதுக்கப்புறம் ரூமில் போய் டவுசரை கலட்டி பணத்தை எடுத்து எண்ணி இருக்கான் அவனுக்கு இருந்தது வெறும் ஐநூறுரூவா தாள் போன் அடித்தான் உனக்காக கொடுத்தேன் ரெண்டாயிரம்னா ஐயா நீ இங்கே கொடுத்தது ஐநூறு புண்ணியவானே அப்படின்னு ஏன்னா ஆட்டையை போடுறவனு நம்ம ஆட்டையை போட்டு தான் காட்டி ஆகணும் அப்படி ஒரு மனுஷன் அவனுக்கு குடும்பம்ல ஒன்றும்ல அது வேற கதை வாழ்க்கையில் இப்படிலாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்க கூடியவர் சேலம் வைசியா கரு கல்லூரியிலே கணிப்பொறியல் துறை தலைவராக ஏறக்குறைய பதினாறு ஆண்டு காலம் பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே கணிப்பியல் துறை தலைவராக இரண்டு ஆண்டுகள் பணியாற்றி தற்சமயம் ஆறு மாத விடுமுறைக்கு வந்திருக்கக்கூடியவர் ஆறு மாத விடுமுறைக்கு வந்திருந்தாலும் அந்த கணிப்பிரியல் துறையிலே முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார் டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் டாக்டர் அபு அவர்கள் வந்திருக்காங்க ஒரு பேராசிரியர் டாக்டர் அறிமுகப்படுத்தி சொப்பன சுந்தரி பாட்டை போடுறா யா சொப்பன சுந்தரி யாரு வச்சிருக்கா அது வச்சு இந்த காரை யார் வச்சிருக்கா பெட்ரோல் யாரா போடுறது அட்ரஸ் சொல்லாமல் இந்த பாடுபடுத்துறீ போன வாரம் வச்ச மா ஒரு மாவட்டம் வச்ச தண்ணி பாட்டில் தான் அது தூக்கிட்டு வந்திருக்கேன் இப்போதான் ஒன்னொன்னு கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் நான் இல்லை இல்லை சொத்து பத்துக்கள் என்ன சொந்த தான் வாழ்க்கைக்கு தேவை உறவுகளோடு தான் நாம் வாழ வேண்டும் என்ற அன்னைக்கு தலைமையிற்று வந்திருக்கக்கூடியவர் நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டேறான் கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டேறான் கர்நாடகாக்காரன்னு தண்ணி தர மாட்டேறான் எப்போ போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான் ஆப்பா வேணுமா ஃபுல்லாக வேணுமா எல்லாம் கொடுக்குறான் பாண்டிச்சேரியில் யார் யாராக படுத்து கிடக்குறான்னு பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து போனவனாக தான் இருக்கான் ஏன்டா படுத்துட்டேன் விலை குறைச்சி நான் என்ன சாப்பிட்டேன்னே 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 படுத்துட்டேனே அப்படிங்களா வருகிற மகளிர் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியிலே பேசியிருக்கிறார் அடுத்து புதிய தொலைக்காட்சியில் ஒரு மிகப்பெரிய நடுவரோடு பேசக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடியவர் அந்த நடுவர் கேட்டாலே எனக்கெல்லாம் மெய் சொலி அந்த அளவுக்கு புகழின் உச்சத்தில் இருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சி புகழ் எங்களுடைய யூடியூப் சேனலில் ஏறக்குறைய இருபது லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசதுக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு கைது டேய் இது சின்ன பொண்ணாடா நல்லா பாடுறா முறப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா உன் வயசில் அந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்கிறா இந்த அம்மா மேக்கப் வச்சு நீ நம்புகிற இந்த அம்மாவை சாதாரணமாக நினைக்காதீங்க எங்கே போனாலும் தனக்கென ஒரு முத்திரை பதித்து வரக்கூடியவர் அந்த அளவுக்கு இன்று பூராம் ரசிகர்கள் பெற்றிருக்கக்கூடியவர் அவருக்கு இணையும் துணையுமாக பேசுவதற்காக மஞ்சுநாதன் அவர்களுடைய இருபது ஆண்டு கால தோழி ரெண்டு பேரும் ஒன்னாவே படித்தாங்களாம் அவ்வளோ தூரம் தோழியாக இருந்தவர்கள் இன்று மேடையேத்தி அழகு பார்க்கிறார் நல்ல ஒரு மிகப்பெரிய ஆன்மீக சொற்பொழிவாளர் பாசத்துக்குரிய அருமை சகோதரர் அருமை சகோதரி மைதிலி அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு கைதேற்ற கொடுக்கிறார் அடி ஆத்தாடியா அது புருச வந்திருக்கேன் அடி ஆத்தாடி போடுற ஆள் வெயிட்ட பாத்தீங்க ஒரு கும்கு விட்டுச்சுன்னா அதோட கம்கு தான் ஓண்டி ஓங்கி அடிச்சா ஒன்றரை சாம்பாரும் வெளியில வந்துடும் சாப்பிட்டது போறோம் எங்களுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடிய பெரு மிக பெரிய இசை ஜாம்பவான் ஏஆர் ரஹ்மானுடைய இசைக்குழுவிலே ஏழாண்டு காலம் முயற்சி பண்ணாரு உள்ளே விடல கேட்லேயே உட்காந்துருந்தான் சார் நான் வாசிப்பேன் சார் சார்யா சார் மூக்கெல்லாம் சிந்தி காட்டினா பண்ணான் ஒன்னும் உள்ள விடலை அது அப்புறம் நம்ம சென்னை லட்சுமன் சுருதியில மூணு வருஷம் முயற்சி பண்ணா விடலை அப்புறம் கடைசியா நம்ம திண்டுக்கல் அங்கு இங்குல அலைஞ்சு கடைசியில அங்கு இங்கு விடல இங்குதான் வந்து சிறப்பாக வாச்சு கொண்டு இருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி லால்குடி அக்காடு உமானாத் அவர்கள் வந்திருக்காங்க உமானாத்துங்கிறது அவங்க அப்பா அம்மா வச்ச பேரு அக்காடுங்கிறது ஒரு நூற்றி நாற்பது ரூபா கொடுத்து வாங்கின பட்டம் புரிஞ்ச ஆளுகளுக்கு புரியும் மூடி சுத்தினால தம்பி ஊர் ஊரா சுற்றிக்கிட்டு இருக்காப்புல அதுக்கு இணையும் துணையுமாக ரிதம்பேடு வாசிக்கு வந்திருக்கக்கூடியவர் நாங்க சில விஷயங்களை எங்களுக்குள்ளேயே பண்ணி கைதட்டுறது நீங்க தட்டலைன்னா நாங்களே தட்டுவோம் அது மாதிரி சிரிக்கிறதுக்கு கூட்டிகிட்டு இருந்தால்தான் அவர் என்ன சொன்னாலும் அப்படி சிரிப்பாப்புல மேடை ஒரு குழுங்கு குழுங்கும் காலையில நீங்க நாளைக்கு கலட்டும் போது எந்த ஸ்மணர் மடமும் அப்படி நட்டை கலட்டும் அப்படி ஆள்லாம் கூட்டியாக இருப்போம் சிறப்பாக வசிக்கக்கூடிய அறுவை சகோதரர் செந்தில் அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு கைதத்தில் கொடுங்க அருமையான வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க எங்களை படம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலுக்கும் கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் நம்ம பட்டிமன்றம் நாளைக்கே யூடியூப்பில் வரும் பொ பட்டிமன்றம் சொல்லி போட்டு யூடியூப்ல ஏற்றிடுவோம் உங்கள் முகங்கள் எல்லாமே அதில் தெரியும் அதனால நீங்க நல்லா உற்சாகத்தோட ரசிங்க சிறப்பு ஏற்பாடுகளை பண்ணிருக்காங்க அருமையான ஆடியோ சிஸ்டம் ஆடியோ பேர் என்னன்னு ராஜா மகாராஜாவுக்கு ஒரு ராஜா அந்த நாய் எங்க போய்க்கிருக்குன்னு பாடுறா மாப்பிள்ள திருப்பி அது வந்துச்சுன்னா அந்த நாயும் என்னையும் சேர்த்து ஒரு போட்டோ எடு என் மொண்டாடி கேட்குறா உன் பேச்சை எந்த நாய் கேட்கணும் இந்த நாய் கேட்டுச்சுன்னா அந்த நாய்கிட்ட போய் காட்டினோம்னா குடும்பத்தில் குழப்பம் இல்லாமல் நிம்மதியாக போய்கிட்டு இருக்கும் உண்மையிலே மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு அமைப்போடு உட்கார்ந்து இருக்கிறீர்கள் நிற்கிறவங்களும் கொஞ்சம் உட்காந்து பாருங்கள் நல்லா நல்லாயிருக்கும் நல்ல குருப்பத்தான் கூட்டியாக இருந்திருக்கும் இந்த ஒன்று போனோடனே ரிட்டர்னில் அடுத்தவங்க போகிறாங்க உங்களுக்கு கொஞ்சம் காது மந்தம் போல இருக்கும் வெடி சவுண்டு கேட்கல அதனால சுலவாக போய்கிட்டு இருக்காங்க அவங்க அங்கேயிருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க வாழ்க்கை இப்படிலாம் போய்கிட்டு இருக்கு முதல் வார்த்தை மஞ்சுநாதன் அவர்கள் சொத்து பத்து தான் என்று முதல் விவாதத்தை தொடங்க வச்சா அவர் பேச்சை கேட்டு நீங்க கொஞ்சம் போய் போயிருவீங்கன்னு எனக்கு தெரியும் அதனால அவரை கொஞ்சம் தான் விடணும் இப்பொழுது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக பேராசிரியர் டாக்டர் அபு அவர்கள் உங்கள் கைதட்டலோடு வருகிறார்